அல் குர்ஆன் ஹதீஸ் சொல்கிறது, யார் இரத்த பந்தை முறிப்பார்களோ, முதல்ல முறிப்பவர்களை பற்றி எச்சரிக்கை செய்கிறேன். யார் இந்த உலகத்தில் இரத்த பந்தங்களை, தன்னோடு பிறந்த சகோதர சகோதரிகள், தன்னுடைய பெற்றோர்கள் என்கிற இந்த இரத்த உறவுகளை யார் துண்டித்து வாழ்கிறார்களோ, முதல் அவர்களுக்கான அதாப் என்பது அல்லாஹுவின் சாபம் அவர்கள் மீது உண்டாகும். அல்லாஹ்வின் சாபம் யார் மீது உண்டாகும்? அல்லாஹ் சொல்கிறான், உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர்கள் மீது என்னுடைய சாபம் உண்டாகிறது. அல்லாஹ்வுடைய லானத் நமக்கு கிடைத்ததென்றால் உலக வாழ்க்கை நன்றாக இருக்குமா? மறுமை வாழ்க்கை நன்றாக இருக்குமா? அல் குர்ஆன் பதிவு செய்கிறது, வதுகத்திஉ அர்ஹாமக்கும், அவர்கள் இரத்த உறவை முறிப்பார்கள். உலாயிக அல்லதீன லஅனஹுமுல்லாஹ், அவர்கள் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய சாபத்தை இறக்குகிறார். அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செவிடர்களாக மாற்றுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ அஅமா வ அப்சாரஹும், அவர்களுடைய பார்வை குருடாக மாற்றுகிறார். இந்த உலகத்தில் யார் இரத்த உறவை முறித்து வாழ்கிறார்களோ, அல்லாஹ் இணைத்த உறவை இந்த உலகத்தில் முறித்து வாழ்கிறார்களோ, அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் மீது சாபம் உண்டாகும், அவர்களை செவிடர்களாக மாற்றுவோம், குருடராக மாற்றுவோம். நாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அல்லாஹ் இந்த இடத்தில் பதிவு செய்யக்கூடிய செவிடு குருடர் என்பது குர்ஆன் ஹதீஸில் விட்டு அல்லாஹ் அவரை செவிடனாகவும் குருடராக மாற்றி விடுவார். என்னத்தான் மார்க்கத்தில் அவன் ஈடுபாடு கொண்டவராக இருந்தாலும் குர்ஆன் ஏறது, ஹதீஸ் ஏறது, மார்க்கத்தின் பிடிப்புகள் அல்லாஹ் அந்த இடத்தில் குருடனாகவும் செவிடனாகவும் அவர்களை மாற்றி விடுவார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸோடு இணைத்தே சொல்வார்கள், இக்ரா, இந்த இந்த வசனத்தை சேர்த்தே ஓதுங்கள், அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும் இரத்த உறவுகளை பிரித்தால். இன்றைக்கு பெற்றோர்களை இல்லாமல் ரஹிம ரப்பி பேச வேண்டும் சகோதரர்கள். எத்தனையோ மக்கள் இன்றைக்கு பெற்றோரோடு பேசுறதே கிடையாது. ஆண்டுகள் ஆண்டுகளாக தன்னோடு பிறந்த சகோதரன் சகோதரி, தன்னோடு பிறந்தவர்கள், தன்னோடு வாழ்க்கையில் பெரும் பங்கை பகிர்ந்தவர்கள். என்னுடைய உடல் நோய் என்றால் முதல் தெரிவது என்னுடைய இரத்த உறவுகளுக்குத்தான், என்னுடைய தங்கைக்குத்தான், என்னுடைய சகோதரனுக்குத்தான். அல்லாஹ் அக்பர். ஆனால் இன்றைக்கு அப்படியே இந்த உலகத்தின் அற்ப ஆதாயம், உலகத்தின் அற்ப காசு பணம், உலகத்தின் அற்ப இந்த சுகங்களுக்காக அல்லாஹ் இணைத்த உறவை சர்வசாதாரணமாக முறித்து விட்டு செல்கிறார். அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்.